எந்த அளவுக்கு கோமதியுடைய கதாபாத்திரம் அவங்க வந்து நிரோஷா மேம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்கிறது எல்லாத்துக்கும் ஒத்து வருதோ, அதே அளவுக்கு அவங்களுடைய சுயநலம், அந்த கதாபாத்திரத்தோட சுயநலம் நமக்கு உண்மையிலேயே வந்து ஒரு எரிச்சலான ஒரு விஷயமா தான் இருக்குது. இன்றைக்குமே வந்து மீனாக்கிட்டையும் ராஜுக்கிட்டையும் உன் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு என் வாழ்க்கையை இப்படி இப்போ கெடுத்து விட்டேடி, உண்மையெல்லாம் தெரிஞ்சால் அவர் என்ன பண்ணுவார், நான் வீட்டை விட்டு துரத்துனா நான் எங்கே போவேன், நான் எங்கேயுமே போக முடியாது, ஏன் இப்படி பண்ண, பணம் நகை போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக கதிருக்கு ஒரு திருட்டுப்பட்டம் இருக்குமே அப்படின்னா அதெல்லாம் நான் வேறு எப்படியாச்சும் பார்த்துப்பேங்கிறாங்க. என்ன வேறு எப்படி பார்ப்பீங்க? அவர் செஞ்ச தப்புன்னு நினச்சி தான் வந்து கதிரை போட்டு அவ்வளோ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா, அவ்வளோ அவமானப்படுத்தி காயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. ஆனால் வந்து இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு இருந்துச்சு நமக்கு. உடனே மீனா என்ன பண்ணுறாங்க, பிரச்சனை வரக்கூடாது, இல்லை நம்மளும் வேறு இந்த கல்யாணத்தில் இன்வால்வ் ஆயிருக்கணும்னு தெரிஞ்சால் நமக்கும் பிரச்சனை வரும்னு முடிவு பண்ணி அவங்க என்னென்னவோ சமாளித்து பொய் சொல்லி கண்ணன் ஒருத்தன் அவன் வந்து சும்மா கூட வந்தவன் அவன் தான் வந்து ஃப்ரெண்டு, கதிரோட ஃப்ரெண்டு அப்படி இப்படிலாம் சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாரும் மொத்தமாக நிற்க இவங்க யார் தெரியுமா என்ன தெரியுமான்னு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க மீனாலேருந்து எல்லாரும். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து இந்த விஷயத்த பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வேறு கேட்டுட்டு இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, கதிர்க்கு தான் பிரச்சனை போல அப்படின்னு நினச்சி கதிரை வந்து தூக்கிட்டு போய் உள்ளார வச்சு கதிரை நாலு லாடம் கட்டினீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உண்மை எல்லா உண்மையும் தெரிய வந்துடும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக வந்து இதான் உண்மை அப்படிங்கிறது இப்போ பாண்டியனுக்கு தெரிய வந்துருச்சு. இங்கே வந்து தனியாக வந்து அவங்கெல்லாம் உள்ளார போக சொல்லிட்டு, பாண்டியன்லாம் உள்ளார போக சொல்லிட்டு போலீஸ்காரங்க அந்த கண்ணன்ட்டு வந்து நகையை எங்களால் இது பண்ண முடியல, சொத்தை மட்டும் விற்று நாங்கள் ஏதாச்சும் வந்து ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்குறோம், நகையை ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்குறோங்கிறாங்க. இதுக்கு 3 பேர் ஜீப் எடுத்துட்டா வருவாங்கன்னு நமக்கு ஒன்றுமே புரியல. இதில் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவனுங்க எவ்வளோ அவமானப்படுத்தானுங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லி சொன்ன உடனே ராஜி என் மேலே தான் தப்புங்கிறாங்க. உடனே இதை சும்மா விடமாட்டேன்னு பாண்டியன் நேராக வெளில வந்துடுறாரு. இதுக்கு இப்போவும் கூட தன்னை பற்றி மட்டும் தான் கோமதி யோசிச்சு பயந்து பயந்துட்டு இருக்காங்க. மீனாவும் சேர்ந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ராஜி சொன்னா அப்படி தான் தெரியும்னு சமாளிக்கிறாங்க அந்த கண்ணன் விவகாரத்தில். நேராக வெளில வந்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முத்துவேல் சக்திவேலை கூப்பிட்டு என் பையன் வந்து திருடவே இல்லை, அந்த இன்ஸ்பெக்டர் தான் அவனுக்கு பழக்கம் இல்லை, அவர்கிட்ட கேட்டுக்கோ, திருடினது எவனோ ஒருத்தன் கண்ணனா, என் பிள்ளை யார் சொத்துக்கும் ஆசைப்படல அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க என்னடா அது மேட்ரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறது ஒரு பக்கம் நடக்குது. இப்போ நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கும், கண்ணனுக்கும் ராஜிக்கும் என்ன சம்மந்தம்ன்ட்டு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.